TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். சேலம் டு சென்னை எட்டு வழிச்சாலை இந்த திட்டத்திற்காக அரசு வழங்கும் இழப்பீடு தொகை பற்றிய விவரங்கள் இதோ உங்களுக்காக. மத்திய அரசின் பாரத் மாலா பிரயோஜனா திட்டத்தின் கீழ் சென்னை முதல் சேலம் வரை கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் பத்தாயிரம் கோடி மதிப்பில் எட்டு வழிச்சாலை அமைக்கப்படும் என்று தமிழக முதல்வர் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் சட்டமன்றத்தில் அறிவித்திருந்தார். விவசாய நிலங்கள் மற்றும் நீர்நிலைகள் வழியாக இந்த சாலை செல்கிறது என்பதால் இந்த திட்டத்திற்கு எதிராக சமீபத்தில் பல போராட்டங்களும் அவற்றை தொடர்ந்து கைதுகளும் நிகழ்ந்தது. இந்நிலையில் இந்த திட்டத்திற்காக நிலம் வழங்கிய வீட்டுமனைதாரர் மூன்று பேருக்கு அரசின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டாவும் அதில் பசுமை வீடு கட்டுவதற்கான நிதியையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிலையில் இந்த திட்டம் குறித்து கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி செய்தி குறிப்பு ஒன்றை சேலம் மாவட்ட ஆட்சியர் ரோகிணி வெளியிட்டுள்ளார். அதில் கூறப்பட்டுள்ள பத்து முக்கிய தகவல்கள் பின்வருமாறு. சேலம் சென்னை பசுமை வழி விரைவு சாலை திட்டத்திற்காக நகர்ப்புறங்களில் சந்தை மதிப்பை விட குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு மற்றும் கிராமப்புறங்களில் குறைந்தபட்சம் இரண்டு மடங்கிலிருந்து இரண்டரை மடங்கிலிருந்து நான்கு மடங்கு வரை இழப்பீடு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலம் வழங்குபவர்களுக்கு குறைந்தபட்சம் ஹெக்டேர் ஒன்றுக்கு இருபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயும் அதிகபட்சமாக ஒன்பது புள்ளி நான்கு கோடி ரூபாயும் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த சாலை பணிக்காக சேலம் மாவட்டத்தில் உள்ள இருபது கிராமங்களில் முன்னூத்தி அறுபத்தி ஆறு ஹெக்டேர் தனியார் நிலம், சுமார் நானூறு ஹெக்டேர் புறம் புறம்போக்கு நிலம் எடுக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இதுவரை எட்நூத்தி ஐம்பத்தி மூன்று பட்டாதாரர்களுக்கு சொந்தமான நூத்தி தொண்ணூத்தி நான்கு ஹெக்டேர் நிலம் அளவை செய்து முடிக்கப்பட்டுள்ளது என்று அந்த செய்திக்குறிப்பின் முகப்பு முதல் பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே செய்தி குறிப்பின் இரண்டாம் பக்கத்தில் இருபது கிராமங்களில் நூத்தி எண்பத்தி ஆறு ஹெக்டேர் தனியார் நிலம், நாற்பத்தி ஆறு ஹெக்டேர் அரசு புறம்போக்கு நிலம், பதினாறு ஹெக்டேர் காப்பு காடுகள் என மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஹெக்டேர் கையகப்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதில் எது சரியான தகவல்? பிபிசி தமிழ் சேனல் தரப்பிலிருந்து வழங்கப்பட்ட தகவல். முதலில் அந்த சாலையின் அகலம் நூத்தி பத்து மீட்டர் என கணக்கிடப்பட்டதால் அதற்கு முன்னூத்தி அறுபத்தி ஆறு ஹெக்டேர் நிலம் தேவை என்று கணக்கிடப்பட்டதாகவும், தற்போது எழுபது மீட்டர் அகலம் என முடிவு செய்யப்பட்டுள்ளதால் இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஹெக்டேர் நிலம் மட்டுமே சேலம் மாவட்டத்தில் மொத்தமாக கையகப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்சொன்ன பட்டாதாரர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் நில அளவை பணிகளுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்துள்ளதாகவும், பத்து சதவீதம் பேர் மட்டுமே அதிக இழப்பீடு வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஏறத்தாழ பதினெட்டு கிலோமீட்டர் சாலைக்கான நிலம் அளவை செய்து முடிக்கப்பட்டுள்ளது. வீடுகள் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்பவர்களுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம் வீதம் ஆண்டுக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஒரு குடும்பத்துக்கு மீள் குடியேற்ற உதவித்தொகையாக ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் இடம்பெயர்வதற்கான உதவித்தொகையாக ரூபாய் ஐம்பதாயிரமும் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க.
இடம்பெயர நேரிடும் சுய தொழில் புரிவோர் அல்லது கைவினைஞர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் இழப்பீடு வழங்கப்படும். நிலம் கையகப்படுத்தும் போது மாட்டு கொட்டகை பாதிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வழங்கப்படும். வேளாண் நிலங்களில் சாலை அமைப்பதற்காக வெட்டப்படும் தென்னை மரம் ஒன்றுக்கு ரூபாய் அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்கப்படும். ஒட்டு ரக மாமரத்துக்கு அதிகபட்சமாக முப்பதாயிரம் ரூபாய், நாட்டு ரக மாமர மாமரத்துக்கு அதிகபட்சமாக பதிமூன்று ரூபாய் இழப்பீடும் வழங்கப்படுமாம். ஒரு கொய்யா மரத்துக்கு அதிகபட்சமாக ரூபாய் நாலாயிரத்தி இருநூறு, ஒரு நெல்லி மரத்துக்கு அதிகபட்சமாக நான்காயிரம் ரூபாய் வழங்கப்படும். பலா மரம் ஒன்றுக்கு ஒன்பதரா ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாயும், புளிய மரம் ஒன்றுக்கு அதிகபட்சமாக ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயும், பாக்கு மரம் ஒன்றுக்கு அதிகபட்சமாக எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழும், ஒரு பனை மரத்துக்கு அதிகபட்சமாக ஐயாயிரம் ரூபாயும் இழப்பீடாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.